சென்னையில் ரெஸ்டாரண்ட் ஒன்றில் நண்பரோடு சாப்பிட்டுவிட்டு வெளியேறினேன். பார்க்கிங்கில் TN 57 எண் கொண்ட வாகனத்தை பார்த்த நண்பர் முகத்தில் ஒரு பிரகாசம். எங்க ஊருக்காரங்கண்ணே என்றார். வேலை நிமித்தமாக மாநிலத்தின் வெவ்வேறு மூலைகளில் தங்கியிருப்பவர்களுக்கு இந்த TN 57, TN 32, TN 25 என்பவை வெறும் பதிவெண்கள் மட்டுமல்ல என்பது மற்றொரு முறை உண்மையானது. பிழைப்புக்காக தங்கள் ஊரை விட்டு வெவ்வேறு இடங்களுக்கு செல்கிறவர்களின் சுமையின் கனம் அதன் தொலைவை பொறுத்து அதிகரித்து கொண்டே இருக்கும். கொஞ்ச நாள்ல நிம்மதியா ஊர்ல போய் செட்டில் ஆகிடணும் மாப்பிள்ள என்ற புலம்பல்கள் அலைபேசியில் பரிமாறப்பட்டு கொண்டே இருக்கின்றன. கடன், தங்கச்சி திருமணம், சொந்த வீடு, வாழ்க்கை மேம்பாடு என்பவை மனிதர்களை ஐரோப்பா, அரேபிய நாடுகளில் தஞ்சம் புகுந்து அவர்களுடைய வீடுகளை வீடியோ கால்களுக்குள் அடக்கிவிடுகின்றன. சித்திரை மாதம் திருவிழாவுக்கு வருகிறேன் என்ற உத்தரவாதங்கள் உறவுகளுக்கு தரும் ஆனந்தம் அலாதியானவை. ஆனால் திரும்பச் செல்ல முடியாத புலம்பெயர்தல் எவ்வளவு கோரமானது. உலக வரைபடத்தின் கோடுகள் என்னை எப்போதும் பயமுறுத்துபவை. அதில் ஐரோப்பிய நாடுகள் எங்கிருக்கின்றன என்று எனக்கு தெரியாது. அவை எனக்கு எட்டாத தூரங்கள். ஆனால் அந்த ஐரோப்பாவுக்கு நான் பயணித்தேன். அது ஒரு மகிழ்ச்சியான விஷயமா என அனுமானிக்க முடியவில்லை. பாரிஸ் விமான நிலையத்தில் இருந்து எங்களை அழைத்துச் செல்வதற்காக அகரன் எனும் என் வாசகர் வருவார் என்றனர். அகரன் என்னிடம் நான் பேசியது கூட இல்லை. அவருடைய தொலைபேசி எண்ணும் தரப்படவில்லை. அகரன் உங்களை சரியாக கண்டுபிடித்து அழைத்துச் செல்வார் என்ற தகவலுடன் மட்டும் நான் பாரிஸ் விமான நிலையத்தில் இருந்தேன். அகரன் தன் மனைவி மற்றும் மகள் சகிதம் பெரிய ரோஜா பூக்கொத்துகளுடன் வரவேற்றார். வெச்சாய் எனும் இடத்தில் இருந்த அவர் வீட்டுக்கு சென்றோம். 20 நாள்கள் நீடித்த அப்பயணத்தில் அகரன் எனக்கு தம்பியாக மகனாக மாறிப்போனான். அகரன் ஒரு இலங்கை தமிழர். இலங்கை தமிழர் என்ற வார்த்தை சொல்லும் போதே எங்கிருந்தோ ஒரு வலி வந்து நம் மனதில் பதிந்து கொள்வதை நம்மால் உணர முடியும். ஏதோ ஒரு எதிர்பாராத தருணத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டன. ஒரு காகித கப்பல் பேரலையில் அடித்து கொண்டு செல்வது போல் எங்கே ஒதுங்குவது என்று தெரியாமல் ஏதோ ஒரு கரையில் ஒதுங்கி போன பல பல லட்சம் மனிதர்களில் அகரனும் ஒருவர். அவருக்கு இப்போது வயது 40 இருக்கலாம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிவியல் 2ஆம் வருடம் படித்துக் கொண்டிருந்தான் அகரன். அங்கு சிங்கள அரசு நடத்திய இராணுவ துப்பாக்கிச் சூட்டில் மாணவர்கள், பேராசிரியர்கள் என பலரும் காயமடைந்தனர். அந்த கொடுமையை தாங்க முடியாமல் மாணவர்கள் மத்தியில் நடந்த ஒரு கூட்டத்தில் அகரனும் 5 நிமிடம் பேசுகிறான். அந்த 5 நிமிட பேச்சுதான் அகரனை ஒரு கிழிந்த காகிதமாக உலக வரைபடத்தில் உள்ள தண்ணீரில் மிதக்க வைத்தது. அந்த 5 நிமிடம் பேசாமல் அந்த கொடுமையை கடந்து சென்ற இன்னொரு நபர் வாழ்க்கையில் வெற்றியடைந்த மனிதராய் கருதப்படலாம். அவர் ஒருவேளை இப்போது கொழும்பிலேயே கூட சகல வசதிகளோடு இருக்கலாம். ஆனால் அகரன் அந்த நேர்கோட்டிலிருந்து விலகியவர், சமூகத்தை நேசிப்பவர். அதனால்தான் அந்த 5 நிமிட பேச்சு.
அந்த உரை அகரனை எல்லோரிடமும் கவனப்படுத்தியது. முக்கியமாக இலங்கை இராணுவத்தை கவனிக்க வைத்தது, புலிகள் இயக்கத்தை கவனிக்க வைத்தது, அரசியல் இயக்கங்களையும் போராட்டத்தில் ஈடுகொண்டிருப்பவர்களையும் கூர்ந்து கவனிக்க வைத்தது. அவர்களுக்கு இன்னொரு தோழன் கிடைத்து விட்டான். ஒரு கட்டத்தில் புலிகள் இயக்கத்தினர் அகரனை அழைத்துச் சென்று, நீ எங்களுடனே இருந்துவிடு, உன்னை எப்படியும் இலங்கை இராணுவம் சுட்டுக் கொன்றுவிடும் என கூறி தங்களுடன் இருத்திக் கொள்கிறார்கள். அகரனின் அம்மா ஏதோ ஒரு தொலைதூர கிராமத்தில் இருக்கிறார். அப்பா இல்லாத அவனை வளர்த்து ஆளாக்கிய அம்மாச்சிகள் இன்னொரு ஊரில் இருக்கிறார்கள். இவன் வவுனியா காட்டிற்குள் விடுதலை புலிகள் இயக்க தோழர்களுடன் இருக்கிறான். வாழ்க்கை எத்தனை விசித்திரமானது. அம்மாவிடம் மட்டும் இறுதியாகச் சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன் என கூறி 3 நாள்கள் அவகாசம் வாங்கி கொண்டு தன் அம்மாவை பார்க்க வருகிறான். இப்போது அவன் முன்னே 2 வழிகள் இருந்தன. ஒன்று, இலங்கை இராணுவத்திடம் மாட்டி செத்து போவது அல்லது சிறைக்கு போவது. மற்றொன்று, புலிகளுடன் சேர்ந்து இலங்கை இராணுவத்திற்கு எதிராக சண்டையிடுவது. இரண்டு முடிவுகளின் மையப்புள்ளியிலுமே மரணம் மட்டுமே. மூன்றாவதாக இன்னொரு வழி தோன்றுகிறது. இது அவனுடைய சொந்த வாழ்க்கையை பற்றிய கனவல்ல, மரணத்தை தவிர்த்த ஒரு வாழ்வு. போலி பாஸ்போர்ட் மூலம் மலேசியாவுக்கு செல்கிறான். அங்கிருந்து அடற்காட்டு வழி நடைப்பயணத்தில் தாய்லாந்து செல்கிறான். பாங்காக்கில் ஒரு அடைக்கப்பட்ட கதவிற்குள் 2 நாட்கள் செத்துப்போன பிணம் போல் கிடக்கிறான். வாழ்க்கை ஒரு கல்லூரி மாணவனை ஈவு இரக்கமில்லாமல் சிதைத்து விடுகிறது. பசியும் பட்டினியுமாக அங்கிருந்து வியட்நாம், வியட்நாமிலிருந்து சீனா, சீனாவிலிருந்து ஒரு சிறு எல்லை வழியாக 3 முறை ஐரோப்பிய நாடுகளுக்கு தப்பிச் செல்ல முயல்கிறான். மூன்றாவது முறை சீன அதிகாரியிடம் பிடிபடுகிறான். அப்போது அவனுடன் மேலும் இருவர் பிடிபடுகிறார்கள். 3 பேரிடமும் தனித்தனியே விசாரணை நடக்கிறது. மூவரும் இலங்கையிலிருந்து தப்பித்தவர்கள் என்ற உண்மை ஊர்ஜிதமாகிறது. அகரனும் இந்த 2 பேரும் சேர்ந்து உடனே அந்த இராணுவ அதிகாரியின் காலில் விழுந்து கதறுகிறார்கள். ஐயா, எங்களுக்கு எதுவும் தெரியாது, எப்படியாவது எங்களை உயிர் பிழைத்து வைக்க விடுங்கள், ஐரோப்பாவிற்கு சென்று விடலாம் என வந்தோம், எங்கள் நாடு எங்களை வாழவிடாமல் துரத்துகிறது என கண்ணீருடன் முறையிடுகின்றனர். எல்லை கடந்த குற்றத்திற்காக குறைந்தது 15 வருடம் சிறை தண்டனை நிச்சயம் என்று அந்த சீன அதிகாரி சொல்லும்போது அகரனுக்கு வயது 20. எல்லோர் வாழ்விலும் அரிதாக நிகழும் ஒரு அதிசயம் அகரனுக்கும் நிகழ்ந்தது. இறுகி போன முகமுடைய அச்சீன இராணுவ அதிகாரியின் முகம் ஏதோ ஒரு கணத்தில் இலகுகிறது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் அந்த அதிகாரி அகரனை கட்டி தழுவுகிறார். இந்த சீன அதிகாரியின் அளவற்ற கருணையாலும் ஒரு மியான்மர் இராணுவ பெண் அதிகாரியின் தாய்மையினாலும் அகரனால் எங்களை பாரிஸ் விமான நிலையத்திற்கு ரோஜா பூக்களோடு வந்து தன் வீட்டிற்கு கூட்டி போக முடிந்தது. பாரிஸில் இருந்து வெர்சாய்க்கு காரில் செல்லும் போது அதன் ரம்மியத்தில் குதூகலமுற்ற என் மகன் வம்சி அகரனை பார்த்து, அகரண்ணா, நான் இங்கே வந்து உங்க கூட இருந்துடட்டுமா என கேட்டான். அந்த நொடியில் கார் ஓட்டி கொண்டிருந்த அகரன் எங்கள் பக்கம் திரும்பி, ஏன் தம்பி, உங்களுக்கு தான் சொந்தமாக நாடு இருக்குதே என்றான். அதை கேட்ட பொழுது எனக்குள் எழுந்த நடுக்கம் இன்னமும் அப்படியே இருக்கிறது. மாலை 6 மணி வாக்கில் வெச்சாயில் அவனுடைய அகரன் வீட்டை அடைந்த போது கண்ட காட்சி எங்களை மேலும் வியப்பூட்டியது. முதல் மாடியில் அகரன் வீடு. வாசலை அடைந்து இருபுறமும் திறந்த வெளி, மதுவகமும் உணவகமும் வரிசை வரிசையாய் பிரெஞ்சுக்காரர்கள். ஆண்கள் பெண்கள் என பாகுபாடெல்லாம் இல்லை. மிக நவீனமான உடைகள். இரவெல்லாம் குடிப்பது, உண்பது, புகைப்பது, பேசுவது, குதூகலிப்பது. முதல் மாடியில் அகரனின் வீடு. அவருடைய வீட்டு சன்னலை திறந்து பார்த்தால் அந்த பேரிரைச்சல் சத்தத்தில் இன்னொரு மனிதனால் தூங்கவே முடியாது. இதை எப்படி தாங்கிக் கொள்கிறீர்கள் அகரன் என நான் கேட்க அவர் கூறுகிறார், எங்களோட நாட்டில் ஜன்னலை திறந்தால் கேட்கும் வெடிச்சத்தங்களுக்கும் துப்பாக்கிச் சுடுதலுக்கும் பழக்கப்பட்ட இக்காதுகள் வெள்ளைக்காரர்களின் கொண்டாட்ட சத்தங்களுக்கும் தங்களை ஒப்பு கொடுத்து விட்டன பவா அண்ணா என்றார் அகரன். ஆண்கள் பெண்கள் என அவர்கள் மேலிருந்து எழும் வாசனையும் மதுபான வாசனையும் ஒருமித்து ஒரு விதமான சொல்லப்படாத போதையை அந்த இடம் முழுக்க வியாபிக்க வைத்திருக்கும். இதற்கு 10 அடிக்கு மேல்தான் அகதி எனும் முத்திரையிடப்பட்டு நாடு நாடாய் துரத்தி அடிக்கப்பட்ட அகரனின் வசிப்பிடம் இருந்தது. இதுவும் கூட தற்காலிகம்தான். ஏதோ ஒரு நள்ளிரவில் அகரனின் வீட்டின் படியேறி ஒரு இராணுவ பூட்ஸ் காலோ போலீஸ் பூட்ஸ் காலோ ஏதோ ஒரு காரணத்திற்காக கதவை தட்டக்கூடும். அதுவரை வாழ்ந்து கொள்ளலாம் என அகரன் இருக்கிறார். மனைவியும் மகளும் எங்கே என நான் கேட்க அதற்கு அகரன் பதிலளிக்கிறார், இந்த சிறு வீட்டில் அவர்களும் இருக்க முடியாதில்லையா, அதனால் பக்கத்து தெருவில் உள்ள என் நண்பரின் வீட்டிற்கு போய்விட்டார்கள், விடியும் போது இங்கிருப்பார்கள் என்றார். பலரின் இரவுகள் எப்போது விடிவது? பல லட்சம் மனிதர்கள் தன் விருப்பமில்லாமலேயே இடம் பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஊர் விட்டு ஊரோ, மாநிலம் விட்டு மாநிலமோ, தேசம் விட்டு தேசமோ தினம் தினம் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இன்றைக்கும் திருவண்ணாமலை பேருந்து நிலையத்தை நள்ளிரவில் யாராவது கடந்து போனால் 10 குடும்பங்களைச் சேர்ந்தவர்களாவது பெட்டி படுக்கையுடன் தரையில் படுத்து வரப்போகும் பேருந்துக்காக காத்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். இவர்களுக்கெல்லாம் பெங்களூரு தற்காலிகமாக இடம்பெயர்ந்தவர்கள். ஏதோ ஒரு நிலப்பரப்பில் இவர்கள் விரும்பாத ஒரு இடத்தில் ஊன்றப்பட்டு அதில் துளிர்த்து வர முடியாமல் கருகி போகின்ற மனிதர்கள் எத்தனை எத்தனை பேர். நமக்கு காட்டப்படுகிற உலகம் ஒன்று, நாம் சுற்றுலா பயணிகளாக பெற்றுக்கொள்ளும் உலகம் இன்னொன்று. அதன் இன்னொரு பக்கத்தில் ஒரு நிஜ வாழ்க்கை, ஒரு நிஜ நகரம், ஒரு நிஜ தேசம் இருக்கிறது. அந்த நிஜம் நம் முகத்தை அறைகிறது.
காலம் முழுக்க இந்த இடப்பெயர்வு எல்லா இனக்குழுக்குள்ளும், எல்லா மனிதர்களுக்குள்ளும், எல்லா நிறமுள்ளவர்களுக்கும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இடம்பெயர்ந்து கொண்டிருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் இது நம் சொந்த நிலமில்லை, என்றாவது ஒரு நாள் நாம் இங்கிருந்து துரத்தி அடிக்கப்படுவோம் அல்லது நாமே புறப்பட்டு விடுவோம் என்கின்ற எண்ணம் நம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். கொரோனா காலத்தொற்றின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் சொந்த ஊரை நோக்கி குழந்தைகளுடன் பாதம் வெடிக்க நடந்து போன காட்சிகள் இன்றும் நிழலாடுகின்றன. உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கையில் நாங்கள் ஜெர்மனியில் ஒரு நண்பர் வீட்டில் இருந்தோம். நாங்கள் தங்கியிருந்த வீட்டு ஜன்னல் கதவை திறந்தால் எதிரே ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருந்தது. அந்த குடியிருப்பு முழுக்க உக்ரைனிலிருந்து அகதிகளாக்கப்பட்டு வந்திருப்பவர்கள் தங்கியிருந்தார்கள். இலங்கையிலிருந்து பல ஆண்டுகளுக்கு முன்பு ஜெர்மனிக்கு புலம்பெயர்ந்திருந்த ஒருவர் வீட்டில்தான் நாங்கள் தங்கியிருந்தோம். இன்று அவர் நல்ல நிலையில் உள்ளார்கள். அவர்கள் அந்த அடுக்குமாடி குடியிருப்பை பார்த்து, பயமாயிருக்கிறது, இவர்களெல்லாம் ஏதோ ஒரு நாட்டிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட அகதிகள், எங்கள் வீட்டிற்கு முதலில் ஒரு இரும்பு கேட் போட வேண்டும் என்றனர். தாங்கள் இனி அகதிகள் இல்லை என அவர்கள் உணரத் தொடங்கியதே ஒரு மகத்துவம்தான். ஆனால் புதியதாக இன்னொரு நாட்டிலிருந்து தற்போது வந்தவன் அகதியாக தெரிகிறான். எல்லா மனிதர்களும் ஆங்காங்கே சிதறி கிடக்கிறோம். இதில் சக மனிதன் மீது ஏன் விழுகிறது நம் குரோத பார்வை? தமிழர்கள் மட்டுமல்லாது வட இந்தியாவிலிருந்து வந்தவர்களும் தென்னிந்தியா முழுக்க பரவி இருக்கிறார்கள். வடமாநில தொழிலாளர்கள் அனைத்து உணவகங்களிலும் லாட்ஜுகளிலும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மனிதர்கள் பலர் நெருப்பின் மீதுதான் நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யாரும் விரும்பி சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதாக எனக்கு தெரியவில்லை. அவர்களில் ஒற்றை மனிதர் செய்கின்ற ஒரு தவறு ஒட்டுமொத்தமாக அந்த இனத்தின் தவறாக குற்றம் சாட்டப்பட்டு குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறார்கள். அவர்களுக்கு எதிரான வெறுப்புணர்வு தூண்டப்பட்டு பல அப்பாவிகளின் வாழ்க்கை அந்தரத்தில் தவிர்த்து நிற்கும். இப்படி சமீபத்தில் இப்படி ஒரு பதற்றத்தில் வட மாநிலத்தவர் பலரும் சொந்த ஊர் செல்வதற்காக ரயில் நிலைய பிளாட்பாரங்களில் குவிந்தனர். எவ்வளவு பயம் அந்த மனங்களில் நிறைந்திருக்கும், யோசித்து பாருங்கள். காவிரி பிரச்சனை சர்ச்சையாகிற போதெல்லாம் கர்நாடகாவில் உள்ள தமிழர்களை நினைத்து கனம் மனம் பதறுகிறது தானே. சென்னையின் பூர்வ குடிகளை நகருக்கு வெளியே அனுப்பும் போதெல்லாம் எழுகின்ற அழுகை குரல் அத்தனை எளிதில் அடக்கிவிடக்கூடியதா? பொருளீட்டுதல் மட்டுமே வாழ்வின் அதிமுக்கியமான பொழுதிலேயே மனிதன் தேசங்களை கடக்க துணிகிறான். எல்லையற்ற கடல் போல் பிரபஞ்சம் பொதுவானதென நம்புகிறான். மாப்பிள்ளை சிவகங்கை, பொண்ணு மெல்போன் என செய்தித்தாள்களில் இடம்பெறும் புகைப்பட புன்னகைகள் எல்லோருக்கும் சாத்தியப்பட்டு விடுவதில்லை. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கை கொடுக்கிறது.
புதுமைப்பித்தனின் செல்லம்மாள் கதையில் வரும் செல்லம்மாள் தன் கணவனிடம் நான் செத்துட்டா என்னை எப்படியாவது கொண்டு போய் தாமிரபரணி ஆற்றங்கரையில் வச்சிருங்க என கண்ணீர் மல்க கோரிக்கை வைப்பார். அந்த சொந்த நிலத்தில் வாழ வேண்டும், தான் சொந்த நிலத்தில் வாழ வேண்டும், சொந்த காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. எது சொந்த நிலம், எது சொந்த காற்று என்ற கேள்வி எழுகையில் யாவரும் கேளீர் என்ற சொற்கள்தானே ஆறுதல் அளிக்கின்றன.